வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னா நவாப்பழம் பறிக்க போகிறோம். காட்டு பகுதியில் பறிக்க போகிறோம். பொதுவாக இங்கே யாரோட நடமாட்டம் இருக்காது, மனிதர் நடமாட்டம் அதிகமாக இருக்காது. நிறையா பழ வகைகள்லாம் இங்கே இருக்கும். இந்த வருஷம் நான் இந்த டைம் வந்து நவாப்பழ சீசன்னால நாங்கள் எல்லோரும் நவாப்பழம் பறிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நிறைய நவாப்பழம் பறிக்கிறோம் இன்றைக்கி.
ஏய் நல்லா டேஸ்டா இருக்குடா இது. அடே
இந்த மரத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். இதில் நிறைய பழம் இருக்குது, நல்லா சதக்காயாகவும் இருக்குது. இந்த மரத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். இதில் நிறைய பழமும் இருக்குது. இன்றைக்கி வேணுங்கிற பழம் பறிக்கிற அளவுக்கு இதில் இருக்குது. வாங்க கண்டினியூவாக வீடியோ பார்ப்போம்.
உள்ளுக்குள்ள கேட்கறதுக்கு கொத்துதா கலந்துருக்குடா. அந்த
ம்
இந்த ரெண்டு பேர் கிடக்கான் கீழே. அதான் கவரு.
கவர் இல்லாம போற காரு.
கார் கவர் வச்சிருக்கான்.
அப்ப லிவி கவர் வாங்கிட்டு போ.
இந்தாங்க கவர். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, இப்போ போட்டு பொழக்குது.
இந்தா அடே கொப்பு கொப்பு இருக்குடா, தெளிவா போறான்டா காரு உன் தலைக்கு மேல. இல்ல இல்ல அப்படி அப்படிலாம் நீ அதை பத்தி யோசிக்க வேண்டாம். இந்த தலைக்கு மேல இருக்குடா நிறையா. வீடியோல ஜூம் பண்ணிட்டேன்டா.
கிளியே கிளியே என்ன இப்படி போவாப்ல?
அம்புட்டு கீழே கொட்டுது கோவாலு.
அதுக்குதான் பிறக்கும் கீழே போய் கீழே பார்த்தா இப்படி வருது.
காத்தடிச்சாலே பயமா இருக்கு.
நான் எல்லாத்தையும் உடுப்புங்க. வாங்க, கீழே தானே போய் வேட்டையாடணும் போல.
ஆமா, எல்லா கோப்பையும் ஆட்டுங்க.
மரத்து மேல இருக்கிறது ஃபுல்லா உங்களுக்கு, மரத்துக்கு கீழே விழுந்தது ஃபுல்லா எனக்கு.
பறக்கும். ஆமா, ஏய் எப்போட்டு பழம் விழுகுதானா?
போய் முள்ளுக்குள்ளே பறக்குவ.
ஃபுல்லா முள்ளு சரௌண்ட் இல்லை, எல்லா இடத்துலயும் முள்ளு இருக்கு.
இந்த கொப்புல போய் ஆட்டுறது பயமா இருக்கு. ஆனா ஆட்டுனா நிறைய உழுகும்.
பறிக்கிறதெல்லாம் கீழே. ஏக்குறா வையே, எப்படா போட்டிருக்க?
பக்கத்துல ஏன் இல்லது?
அந்திராதா பூடி கூட விடுறா எடுப்பானா? சின்ன வயசுல
எனக்கு பெருசு பெருசா கிடக்குற கண்ணை உறுத்துது.
ஏய் எல்லாம் விழுந்துருச்சுடா.
எப்படி இந்த சின்ன கொக்கு கர்ணா உட்காந்துருக்கு.
தம்பி தம்பி எங்க இருக்கிறீங்க?
இதுல போன்ல ஒரு போன் விழுந்துருச்சுடா.
வளர்த்துக்கலாம் போறோம்.
இவர் ஒரு ஆளு, இவர் ஒரு ஆளு, இவர் ஒரு ஆளு இறங்குறாரு. தம்பி கீழே உள்ள பழத்தை எடுக்கக்கூடாது, உங்களுக்கு அதுக்கு அப்ரூவல் இல்லை.
ஆமா, எல்லாருக்கும் பங்கு தான்.
இப்போ போகிற தோட்டத்துக்கு போய் கிலோ கிலோ எடையை போட்டு கொண்டு போகிறோம்.
எடையை போட்டு பிரிச்சுக்கிற போகிறோம்.
இப்போ
போட்டு ஆளுக்கு பிரிச்சுக்கலாம் இல்லையா? அவ்வளோதான்.
வேற எங்கிட்ட போய் தட்ட உழுப்பணுமா? அது
ஆளுக்கு ஒரு பையன் எடுங்க. நீங்கடா பையன் கார் பைய கட்டு. பை நிறைஞ்சிருச்சு. அடுத்து ஏன் பையன் எடுத்துக்க. டேஸ்ட் பார்க்கலாம். ஆமாடா. ம், ஏ நல்லா தானே இருக்கு. சூப்பராக இருக்கு நவாப்பழம்.
எவ்வளோ ஒன்றும் கணக்கு இல்லை.
ம், இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இப்படி காட்டுக்குள்ளே வந்து நவாப்பழம் பறித்து சாப்பிட்றதுல. உழுப்புன இவ்வளோ நேரம் மேலே இருந்து அப்பயுமே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. மேலே ஒரு ஆள் மேலே ஏறி உழுப்பி விட்டுக்கலாம்.
சர்வெல்லாம் புறக்கிட்டு மேல உள்ள ஆளுக்கு
செதறி கிடக்கு அப்படியே ஃபுல்லாக மேலே ஏறி உழுப்புனதில்ல.
அதுக்காண்டி எதையும் விட்டு போக முடியுமா? எல்லாத்தையும் குறைச்சி போடுறது
பழம் நல்லா அடி வாங்கிருச்சு. நல்லா கனைஞ்ச பழம். பழம் வேணுங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த இடம்னு சொல்லி சொல்கிறோம், வந்து பறிச்சுக்குங்க. லொக்கேஷன் சொல்கிறோம், நீங்களே வந்து பறிச்சுக்குங்க. எங்கள் ஊரில் உள்ளவங்க மட்டும்தான் வர முடியும், நான் சும்மா சொல்கிறேன். காரு பையன் எடுத்து வச்சுட்டு அடுத்த பை வாங்கப்பா. இன்னொரு பை தரேன்.
ஏன் அங்கே போய் நடந்துருவோம்?
அதான் சரிதான், பையன் நிறைய கிடக்கல கீழே.
இல்லைண்ணே,
பையன் நிறைஞ்சிருச்சுன்னு சொன்னான்டா.
நம்மண்டது.
இல்லைடா, நல்ல நல்ல பழம்டா. டே இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இதெல்லாம்.
4 பை போதுமே. பிறக்கிற அளவு பிறக்கிட்டு அங்கே போய் 5 பையா போட்டு எடுத்துருப்போம்.
இப்போ கீழே விழுந்தா வேஸ்ட்டாக இருக்கக்கூடாது.
இது வேஸ்ட்டு.
இது ஏன் வேஸ்ட்டு? இதுக்கு என்ன இந்த பழத்துக்கு என்ன? யாருக்கா கொடுக்கவா செய்யலாம்ல, யாருக்கா கொடுக்கலாம்ல. இந்த பையில எடு அப்போ தனியாக.
மரத்தையே ரவுண்டு கட்டி பொறக்கிறோம் நாங்கள் எல்லாரும். அப்படின்னு பொறைக்க முடிக்க முடியல. மரத்தில் உள்ள பழத்தை இவர் கழிக்கிறார், விழுந்த பழத்தை. இந்த பழம் கிடைக்காம எவ்வளோ பேர் ஆசைப்படுங்க. இதெல்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. லேசாக உடஞ்சிருக்கு, அவ்வளோதான். எங்களுக்கு இன்றைக்கி வேலை இல்லை, அதோட ஒரு ரவுண்டு வந்தோம். அப்படியே காட்டுக்குள்ள போய் நவாப்பழம் பறிப்போம் அப்படின்னு வந்தோம். ஆளுக்கு ஒரு பை பொறுக்கியாச்சு. அடுத்த பை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மரத்தில் இன்னமும் நிறைய பழம் இருக்கு. ஆனால் உழுப்புன பழத்தையே பொறக்க முடியல எங்களால். உளுப்பி விட்ட பழத்தையே பொறக்க முடியல. கீழே கிடக்கிற பழம் அவ்வளோ பழம் கிடக்கு. வசந்துட்ட ஆளுக்கு ஒரு பை நிறைஞ்சிருச்சு. இந்த ஒரு பை இருக்கு. கோவலை கொண்டு வாங்க. நல்லா பரும்பெரும் பழம், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குது சூப்பராக.
ரோஸ் கலர்ல இருக்கு கையே.
செஞ்சு பாருங்க.
மூஞ்சில அள்ளி வச்சிருந்தா அது
பங்கு வைப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பையன் கோவப்பட்டாரு. எல்லாரும் சமமாக பிரிச்சுக்கிறோம்னு சொன்னோன்னே.
கீழே மட்டும் கிடக்கு.
பொய் பேசி நான் என்ன ஓட்டு வாங்க போகிறேன்? இந்த பழத்தையெல்லாம் கழிச்சு போட்டானு. ரொம்ப பழமாக இருக்கான். யாரும் இந்த இவர் தான். இந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டு பார்க்குறாரு அவர் தான்.
இங்க பிரபலம் ஆயிடுச்சு.
ஏய் எல்லாரும் நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
வீடியோ பார்த்து ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye bye.